எத்தனை அம்மாக்கள் வீட்டுக்கு போய் குழந்தைக்கு பெண் குழந்தைக்கு பரிமாறும் பொழுது ஆண் குழந்தையும் பக்கத்துல பரிமாறும் பொழுது ரெண்டு வாழ்க்கைக்கு அம்மாக்கள் எல்லாமே என்னுடைய பெண் குழந்தை அப்படின்னா போற இடத்துல அது நல்லா இருக்கணும்னு நேசிக்கிறது ரொம்ப நல்ல விஷயம் தான் ஆனா என் வீட்டுக்கு வரக்கூடிய குழந்தைய என்னுடைய மகன் எப்படி வளர்ப்பான் எப்படி பார்த்துக் கொள்வான்னு எந்த அம்மாவும் யோசிக்கிறதா தெரியல நான் பல நேரங்கள நினைக்கிறது உண்டு ஒன்றாம் நூற்றாண்டுக்கான வாகனங்களை பதினாறாம் நூற்றாண்டு சாலையில ஓட விடுறது எவ்வளவு முட்டாள்தனமோ அவ்வளவு முட்டாள்தனம் ஒரு பக்கம் பெண் விடுதலையை பத்தி பேசிட்டே போக பெண் விடுதலை பெற்று ஓங்கி நிற்கணும் அப்படின்னா அந்த அளவுக்கு விடுதலை ஆன சிந்தை உள்ள பெண்கள் வரணும்னா ஆண்களை அப்படி வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் வளர்த்து எடுக்கணும் என்னுடைய நான் இஃப் யூ அ பிரின்ஸ் ரிமம்பர் இட் வாஸ் அ குவீன் ஹூ பிராட் ஹிம் அப் நான் சொல்றது உங்களுக்கு புரியுதான்னு பாத்துக்கோங்க உன்னுடைய கணவன் இளவரசனுக்குரிய தோற்றப்பழிவு சொல்லல மன உறுதிய சொல்ல உண்மையான போராளியாக ஒரு ஆண் உனது வாழ்க்கை துணைவனாக அமைய பெற்றால் சாதாரண பெண்மணி அவளை வளர்த்திருக்க முடியாது போர்க்காலத்துல கையகப்பட்ட வேறு இனத்தை சேர்ந்த பெண்களை பத்திரமாக பள்ளத்துல வச்சு கொண்டு போய் அவர்களுடைய அரசவை அந்த புறத்துல விட்டுட்டு வர அளவுக்கு ஒரு சத்ரபதி சிவாஜிக்கு மன உறுதியாலும் அது பெண் கல்வி சாலையில் இருக்கக்கூடிய பெண் குழந்தைங்களுக்கு அபாயம் வரும் பொழுது ஆண்களை பற்றி அல்ல நம்ம யோசிக்கணும் கொடுக்கப்பட்ட பெண் கல்வியில எங்க ஒரு பக்கம் எங்கேயோ காணாம போச்சு அப்படின்னு இங்க அம்மாக்கள் எல்லாம் சகோதரிகள் எல்லாம் உள்ள வெளியில போய் நீங்க என்ன பார்க்க போறீங்க அப்படிங்கறத பாத்துக்கோங்க என்னுடைய பார்வையில இருந்து நான் சொல்லக்கூடியது என்னுடைய கணவரால் எந்த பெண்ணுக்கும் தீங்கு வராதுங்கிற ஒரு வாக்குறுதியை உங்க கல்வி உங்களுக்கு கொடுக்குமே ஆனால் என் தகப்பனால் இன்னொரு பெண்ணுக்கு எந்த பிரச்சனையும் வராதுங்கிறது உங்க கல்வி கொடுக்குமே ஆனால் என் சகோதரனால் எந்த பெண்ணுக்கும் எந்த பிரச்சனையும் வராது என் மகனால் வராது என் நண்பனால் வராது என் மாணவனால் வராது என் அருகில் உட்கார்ந்து பஸ்ஸில் பயணிக்க கூடிய ஒரு அந்நிய நபரால் வராதுங்கிற ஒரு விஷயத்தை ஒவ்வொரு பெண்ணும் தனக்கு கிடைச்ச கல்வியால ஊர்ல இருக்கக்கூடிய எல்லா பெண்களுக்கும் உத்தரவாதம் கொடுக்க முடியுமே ஆனால் தென் பர்ஃபெக்ட் உமன்ஹுட் மீன்ஸ் பர்ஃபெக்ட் இண்டிபெண்டன்ஸ் முழுமையான பெண்மை என்பது முழுமையான சுதந்திரம் வரும் பொறுமைக்கு வீரம்னு அன்புக்கு வீரம்னு புரிதலுக்கு வீரம்னு பேரு வீரம் இல்லாத எந்த குணத்தோடும் பெண்கள் இந்தியாவில் படைக்கப்படவில்லை வீரம்ங்கிறது வாழ உருவது அல்ல வீரம் அப்படின்னு சொல்லக்கூடியது மிகப்பெரிய பொறுமை விவேகானந்தர் உதாரணமாக காட்டக்கூடிய அத்தனை பெண்களுக்கும் இருந்தது இந்த உரம் வாய்ந்த உறுதி வாய்ந்த ஒரு நிலைமை அதனால தான் அவரால் அவ்வளவு ஆவேசமாக சொல்ல முடிஞ்சது வை அட் ஆல் இன் திஸ் கண்ட்ரி தெர் இஸ் சோ மச் டிஃபரன்ஸ் பிகாஸ் ஆப் தி பாடி அஸ் அ மேன் ஆர் அ உமன் அடுத்த நிமிஷம் அவர் கம்பேர் பண்ணிக்காம மனிதிக்கு மறுபடியும் வராரு The country which celebrates women alone எந்த எந்த நாடு நாடு பெண்களுக்கு மரியாதை நாடு பெண்களை நடத்த வேண்டிய முறையில் அப்படிப்பட்ட முன்னேற்றத்தில் இருந்த இந்தியா ஒரு முன்னூறு ஆண்டு காலம் வேறொரு ஆட்சி வந்துட்டு போனதுக்கு அப்புறம் நிலை தடுமாறி போயிடுச்சு மிகப்பெரிய சத்தியம் கிடைத்தது டிகிரியாக இருக்கலாம் இன்னொரு கல்வி ஆகலன்னு புரிஞ்சுக்கலாம் என்னுடைய மாணவனை பத்தி சொன்ன மாதிரி இருக்கிற அத்தான பேரும் போராளிகள் அப்படிங்கறது சத்தியமாக இருக்குமே ஆனால் கோ பேக் ஹோம் உங்களுடைய கொடுக்கக்கூடிய கல்வி என்ன பண்ணுது தெரியுமா உங்களுடைய பெண் குழந்தைங்களை யூ வாண்ட் டு பிகம் இன்ஜினியர்ஸ் யூ வாண்ட் டு பிகம் டாக்டர்ஸ் யூ வாண்ட் டு பிகம் லாயர்ஸ் யூ வாண்ட் டு பிகம் எவ்ரி அதர் திங் அதர் தேன் ஹியூமன் பீயிங் முதல்ல உங்க கல்வி குழந்தைங்களை மனிதர்களா மாத்துமான்னு பாருங்க

உங்களுக்கு நல்ல வசதி இருக்கு உங்களுக்கு அடிப்படை கல்விக்கான எல்லா விதமான உத்தரவாதமும் இருக்கு ஆரோக்கியத்துக்கு உத்தரவாதம் இருக்கு எதிர்காலத்திற்கு உத்தரவாதம் இருக்கு என்னுடைய குழந்தைகளை இந்த பெண் குழந்தைகளுக்கு உத்தரவாதம் இருக்கு நினைக்கும் போது அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குழந்தைக்கும் இதுக்கு உத்தரவாதம் இருக்குமே ஆனால் இந்த நாட்டினுடைய தந்தையாக நான் இருந்துட்டு போனதுல ஏதோ அர்த்தம் இருக்குன்னு அவரெல்லாம் வரதுக்கு முன்னால நூறு வருடங்களுக்கும் முன்னால சம்படி அறம் சார்ந்த உயிரை உங்களுக்காகவும் எனக்காகவும் வாய்மை தவறாமல் வாழறதுக்கு எழுதி வச்சுட்டு போயிருக்கார் இந்த உயிர்க்கு சொத்து பிரிச்சுக்கிறதுக்காக நீங்க எந்த கோர்ட்டுக்கும் போக வேண்டாம் எந்த வக்கீலும் உங்களுக்காக வாதார வேண்டாம் வீட்டுக்கு திரும்பி போய் உங்க அப்பா அம்மா உங்ககிட்ட என்ன சொன்னாங்களோ அவங்க அப்பா அம்மா அவங்க கிட்ட என்ன சொன்னாங்களோ அத அலட்சியப்படுத்தி மறந்துட்டு இருநூறுக்கு இருநூறு வாங்கு அதுதான் வாழ்க்கையில பெருசு அப்படின்னு சொல்றது ஒரு பத்து நாளைக்கு நிறுத்திட்டு பர்ஃபெக்ட் உமன்ஹுட தாண்டுங்க பர்ஃபெக்ட் ஹியூமன் பீயிங் இஸ் ஒன் ஹூ என்ஜாய்ஸ் பர்ஃபெக்ட் ஃப்ரீடம் அப்படின்னு மாத்தினீங்கன்னா ஆணையும் பெண்ணையும் உட்கார வச்சு பெண் குழந்தைங்களை எப்படி நடத்தணும்னு ஆண் குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுங்க ஒரு கர்ப்பவதியாக ஒரு பெண் பஸ்ல ஏறினா இறங்கி அவங்களுக்கு இடம் கொடுக்கறது இறக்கத்தினால இல்ல அடுத்த தலைமுறையை சுமந்துட்டு வரக்கூடிய ஒரு பெண்மணிக்கு எழுந்து மரியாதை கொடுக்க வேண்டியது நாட்டினுடைய கடமைன்னு புரிஞ்சுக்கோங்க இப்படி யாருமே பாக்குறது கிடையாது கர்ப்பவதியான பெண்ணுக்கு எழுந்துட்டு கொடுக்கறது ஏதோ அந்தரங்கமா நமக்கு வந்து ஒரு ஒரு அனுதாபம் நினைக்கிறீங்க இல்ல அவ அந்த குழந்தையை பெத்து எடுத்து நாளைக்கு நல்ல பிள்ளையா ஊர்ல உலவ விடல அப்படின்னா உங்களுக்கும் எனக்கும் வீதியில அபாயம் காத்துட்டு இருக்குன்னு எந்த அம்மாவும் தும்மி பெத்துக்கல எல்லா அம்மாவும் நொந்துதான் பெத்துட்டு இருக்காங்க இஃப் தட் இஸ் கரெக்ட் ஃபார் ஏஜ் அண்ட் ஏஜஸ் விமென் ஆஃப் இந்தியா ஹாவின் சஃபரிங் அண்ட் கல்வின்னு ஒன்னு கையில வந்து நின்றுக்கு பெண்களுக்கு கல்வியை கொடுங்கள் தங்களுக்கு என்ன வேண்டும் என்று அவர்கள் தீர்மானித்துக் கொள்வார்கள் அப்படின்னு சொன்னா எது கல்வின்னு பார்த்து கொடுங்க சோறு போடும் போது நின்னு நின்று பொறுமையை சொல்லிக் கொடுங்க இந்த நிமிஷம் கேட்டா இந்த நிமிஷம் வேணும் ரெண்டு நிமிஷத்துல நூடுல்ஸ் கிடைக்கும் ரெண்டு நிமிஷத்துல ஹார்லிக்ஸ் கிடைக்கும் ரெண்டு நிமிஷத்துல நீங்க கேட்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் உடனே உடனே கிடைக்கும் ஆனாலும் பூமிக்கு இருபத்தி நாலு மணி நேரம் வேணும் தன்னைத்தானே சுத்திக்கிறதுக்கு போட்ட விதை முளைச்சு மேல வரணும்னா அதுக்கு நாலு வருஷமாவது தேவைப்படுது எதுவுமே அவசரமா கிடைக்காது எல்லாத்துக்கும் பொறுமை வேணும் எல்லாத்துக்கும் முன்னாலேயும் ஏமாற்றங்களும் தடுமாற்றங்களும் வரும் மாற்றங்களுக்கு ஒரு ஏமாற்றம் வந்தது ஒரு தடுமாற்றம் வந்தது இனிமே மாற்றமே வராது அப்படின்னு இல்லாதவர்களால மட்டும்தான் அந்த முடிவை எடுக்க முடியும் அமைதியான மிக மிக அமைதியான ஒரு கோலம் போடுறதுனாலயோ இல்ல ஒரு சாப்பாடு வைக்கிறதுனாலயோ அல்ல கலாச்சாரம் காப்பாற்றப்படுது என்னைக்கு நம்ம குழந்தைங்க அதிதி தேவோ பவாங்கிற வார்த்தையை மறந்துட்டாங்களோ என்னைக்கு நம்ம வீடுகளுக்கெல்லாம் நான் வரேன்னு சொல்லிட்டு போக வேண்டி இருக்கோம் திண்ணைகள் எல்லாம் மறைச்சு வீட்டு வாடகைக்காக கட்டி விட்டுட்டோமோ எப்போ வாய் சாப்பாடு கூட இல்லாம எல்லாமே விற்பனைக்கு வரும் இல்லைன்னா வீட்டுக்குள்ள பிரிட்ஜுக்குள்ள போய் உட்காரும் அப்படிங்கிற நிலைமைக்கு வந்தோமோ அன்னைக்கு பெண்கள் தங்களுடைய வீரத்தை மொத்தமாக இழந்துட்டாங்க பாக்குறதுக்கு வேணா ஆண்கள் மிகப்பெரிய வீரங்களாக இருக்கலாம் ஆனா இன்னி தேதிக்கும் ஏதாவது பிரச்சனை அப்படின்னு வந்து ஒரு ஆண் கலங்கும் போது பக்கத்துல வந்து யாருக்கும் தெரியாம கைய பிடிச்சு பயப்படாதீங்க நான் இருக்கேன்ல எதுக்கு பயப்படுறீங்கன்னு சொல்லக்கூடிய பெண்கள் இருக்கக்கூடிய நாடு இது இந்த நாட்டுல விவாகரத்துங்கிறது ரொம்ப வேதனை தரக்கூடிய விஷயம் இந்த நாட்டுல மனமுறிவுங்கிறது மிக வேதனை தரக்கூடிய விஷயம் இந்த நாட்டுல கல்வி எங்க சென்று அடையணுமோ அங்க சென்று அடையாம மட்டும் கொண்டு வந்திருக்கு ஒரு முகப்பூச்சி மாதிரி மாற்றங்களை கொண்டு வந்திருக்கு இது அல்ல அவர் விரும்பிய விடுதலை எல்லாவற்றையும் விடுதலை தான் விடுதலை அப்படின்னு சொல்றோம் நம் பெண்ணால அகம்பாவத்தை விட முடியும்னா அது மிகப்பெரிய விடுதலை பெண்ணால சுய பச்சாதத்தை விட முடியும்னா அது மிகப்பெரிய விடுதலை பெண்ணால பொறாமையை விட முடியும்னா மிகப்பெரிய விடுதலை பெண்ணால புலம்பலை விட முடியும்னா மிகப்பெரிய விடுதலை பெண்ணால அடுத்தவங்களை பத்தி இவங்களை அவதூறு பேசாம இருக்க முடியும்னா மிகப்பெரிய விடுதலை இந்த விடுதலையை கொடுக்கக்கூடிய கல்வி திட்டம் வருமே ஆனால் பெண்கள் விடுதலை பெற்ற பெண்களாக இருப்பார்கள் இல்லைனா விடுதலையை பற்றி பேசிக்கொண்டே இருக்கக்கூடிய பெண்களாக மட்டும்தான் இருப்பார்கள் பேசக்கூடிய பொருள்ல இருந்து இதை உங்களால மாத்த முடியும் அப்படின்னா ரொம்ப தூரம் போயிட்டோம் எத்தனை தடவை விவேகானந்தரை பத்தி படிச்சாலும் சுவாமிஜி சொன்ன எத்தனை வார்த்தைகளை உங்ககிட்ட நான் சொன்னாலும் ஞாபகம் வைங்க எந்த கடையிலையும் கிடைக்காத ரெடிமேட் ட்ரெஸ் இது அம்மாவா ஒரு உடைய அணிஞ்சேன்னா அம்மா குணம் எனக்கு வருது சகோதரி அணிஞ்சேன்னா சகோதரி குணம் வருது மனைவி அணிஞ்சேன்னா மனைவி குணம் வருது தாயா அணிஞ்சேன்னா தாயா குணம் வருது அடுத்த வெட்டு பெண்ணா அடுத்த வீட்டு பெண்ணு குணம் வருது இந்த எல்லா குணங்களையும் மொத்தமாக இந்திய பெண்ணால சுமக்க முடியுங்கிற தைரியம் இருக்கிறதுனாலதான் பர்ஃபெக்ட் உமன்ஹுட்டை பத்தி பேசுறோம் முடிக்கிறதுக்கு முன்னால நான் ஒரு வரி உங்களுக்கு சொல்லிடுறேன் எனக்கு மிகவும் விருப்பமான படைப்பாளியான ஜெயகாந்தனை நான் முழுமையா புரிஞ்சுக்க கூட சுவாமிஜியோட இந்த பெர்ஃபெக்ட் உமன் ஹுட் மீன்ஸ் பர்ஃபெக்ட் இன்டிபெண்டன்ஸ்ங்கிற வார்த்தை எனக்கு விருந்தது ஜெயகாந்தன் ரொம்ப அழகா சொல்லுவாரு ஒரு பெண்ணை பார்க்கும்போது ஆணின் மனதில் நம்பிக்கை தோன்ற வேண்டும் ஆணின் எல்லா நம்பிக்கைக்கும் பெண்தானே காரணமாயிருக்கிறாள் அப்படின்னு சொல்லுவாரு அதுதான் சுவாமிஜியுடையது ஒரு அகலிகையை பார்த்தாலும் ஒரு திரௌபதியை பார்த்தாலும் ஒரு தாரையை பார்த்தாலும் அடுத்த வீட்டு பெண்ணை பார்த்தாலும் பக்கத்து வீட்டு குழந்தையை பார்த்தாலும் அங்க இருக்கிற ஆண்டியை பார்த்தாலும் நாற்பதோ முப்பதோ இருபதோ அறுபதோ அயத வித்தியாசம் இல்லாமல் இந்த பெண்ணுங்கிற உருவத்திற்குள்ள இட் இஸ் டிவைன் போர்ஸ் விச் இஸ் போர்ஸ் புரிதல் உங்களுக்கு வருமே ஆனால் தெய்வீக தன்மை பெண் என்ற உருவத்திற்குள் வார்க்கப்பட்டிருக்கிறது தண்ணீரை போல் வார்க்கப்பட்ட உருவத்தின் உருவத்தை எடுத்துக்கொள்ளும் அந்த ஆன்மா அந்த மாதிரி பெண்ணுங்கிற உங்க உருவத்திற்குள்ள அதி அதீதமான பிரம்மாண்டமான பிரமிக்கத்தக்க சக்தி உள்ள ஊத்தப்பட்டிருக்கு இந்த சக்தியினுடைய மேனிபெஸ்டேஷன் டு பிரிங் இட் அவுட் யுவர் எஜுகேஷன் பள்ளிக்கூடம் போக வேண்டாம் படிப்பறிவு எதுவும் வேண்டாம் பட்டறிவோட கண்கலங்கி நிற்கக்கூடிய இன்னொரு பெண்ணுக்கு உங்களால விரல கொடுக்க முடியும் அப்படின்னா யூ ஹாவ் அச்சீவ் ஹைட்ஸ் அடுத்த பெண்ணுக்கு மட்டும் இல்ல வேதனையால வலியால இருக்கக்கூடிய எல்லா உயிருக்கும் உங்களால உதவ முடியும் அப்படின்னா கல்வி கண்டிப்பாக வந்துச்சு அப்படிப்பட்ட கல்வியை நோக்கி மெதுவா நகர ஆரம்பிக்கலாம் நான் வந்ததும் பேசினதும் சத்தியமாக இருக்குமே ஆனால் வீட்டுக்கு போய் உங்களுடைய மருமகள் கை கால் ஓஞ்சு வந்து உட்காரும் போது உட்காருமா ஒரு டம்ளர் காஃபி நான் போட்டு தரேன் அப்படின்னு சொல்லக்கூடிய மாமியாராக உங்களால மாற முடியும் நம்மளுடைய தினம் தினம் வரக்கூடிய மெகா சீரியல்ல வரக்கூடிய மாமியார்களை விட்டு விலகி வந்தாச்சு அவங்க எல்லாம் காட்சி இருக்கட்டும் படிச்ச படிப்பு நம்மள எங்கேயுமே கொண்டு போகலன்னு புரிஞ்சுக்கோங்க என் பொண்ணு மட்டுமே இல்ல என்னுடைய சம்பந்தியும் நொந்துதான் பெத்திருக்காங்க யாரும் குழந்தைய தும்மி பெத்துக்கலன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க இஃப் யூ கேன் சப்போர்ட் தட் உமன் ஹோல் ஹார்டட்லி ஆஸ் அ உமன் அடுத்த விட்டு குழந்தைய பத்தி அவதூறு பேச நாக்கு துடிக்கும் போது சீச்சி பெண் குழந்தைய பத்தி கேவலமா பேசுறது என்ன நியாயமா இருக்குது அப்படின்னு உங்க மனசு வாய்க்கு ஒரு கூட்டு போடுமே ஆனால் கிடைச்சிருக்க போக முடியுமே ஆனால் உங்களுக்கு கிடைச்சிருக்க கூடியது கல்வி அப்படிப்பட்ட உன்னதமான கல்வி உங்களுக்கு கிடைக்கட்டும் உன்னதமான கல்வி உங்களால எல்லாருக்கும் கிடைக்கட்டும் தீப்பட்டிக்குள்ள அடைஞ்சிருக்கக்கூடிய தீக்குச்சிகளை தயவு செஞ்சு வெளியில வாங்க நீங்க ஏற்ற வேண்டிய விளக்கு